மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற மேஷராசி நேர்களே, வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகுந்த மன உளைச்சலை அதிகமாக சந்தித்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷராசியும் ஒருவர் தான். ரெண்டுல குரு, லாபஸ்தானத்துல சனி பகவான். இப்படி இருந்தும் அதிகமான ஒரு மன உளைச்சலை ஏன் சந்தித்தீர்கள் என்று எந்த ஒரு மேஷராசிக்காரங்களுக்கும் தெரியாம தன்னுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு மோசமா போகுதுன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு தொழில்ல போட்டி இருக்கலாம், வாழ்க்கையிலே போட்டி இருந்தா என்ன செய்வது? நல்ல நேரம் என்று நினைத்த நேரத்தில் ஆசைப்பட்டது கிடைக்காமல் போய்விட்டது. மனசளவுல யாருக்குமே துரோகம் பண்ணலனாலும் வாழ்க்கையே துரோகமாக மாறிவிட்டது. ஒரு தவறான முடிவை கூட எடுத்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மேஷ ராசி நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. நான் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல இந்த வேர்டை பதிவு பண்ணுங்க. எல்லா மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமான் நிறைய நன்மைகளை செய்யட்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன் அப்படி வேண்டிக்கிறேன்னா, ஒரு நல்ல காலம் நல்ல சூழ்நிலை இருக்கும்போது கூட மேஷராசிக்காரர்கள் நிம்மதியா இல்லை அப்படிங்கும்போது எந்த சூழ்நிலையில் அவர்களாக ஒரு பிரீத்திங் நிம்மதி சுவாசத்தை விட முடியும் அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்கிறாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான ஒரு பதிலை சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். மேஷராசி நேர்களே, அதாவது திருமண வாழ்க்கையில ஒரு போட்டிங்கிறது அதிகமா சந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷராசியும் ஒருவர் தான். தன்னுடைய கணவனும் சரி மனைவியும் சரி தன் கண் முன்னே துரோகம் செய்வது கூட ஒரு விதத்துல நம்ம ஏத்துக்கலாங்க. இந்த துரோகம் அவங்களுடைய ஜாதக ரீதியாகவோ சரி, இல்லை இந்த துரோகம் தன்னுடைய கர்மாவினாலேயே நடக்கிறது கூட நினைச்சுக்கலாம். ஆனா அந்த துரோகத்தினால நம்ம அஃபெக்ட் ஆகிறோம் பாருங்க, அந்த வலியை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரெண்டாவது விஷயம் அன்பு. அன்பினால் அவஸ்தைப்படும் ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் காதல் தோல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல ஏற்படுத்தும். இந்த காதல் தோல்வி அப்படிங்கிறத தாண்டி மூன்றாவது, அலுவலகத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பது, படிப்பில் கவனம் குறைவது. நான்காவது விஷயம், பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பது. நாற்பது ரூபா வச்சிருந்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு செலவு வரும்போது பத்து ரூபா கடன் வாங்கி தான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நேரம் வருது பாருங்க. அப்ப நமக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை குறைந்துவிடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் உங்களுக்கு லாபமாக இருந்தாலும் தொழிலில் சற்று சரிவு இருக்கும். வேலையில வேலை பலு அதிகமா இருக்கும். குடும்ப வாழ்க்கை கடமைக்கு போகும். ரெண்டு வருட காலமாக ஒரு சம்பிரதாயத்துக்கு நிம்மதி இல்லாம இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்க போற பட்சத்துல எப்படி சார் எனக்கு நிம்மதி கிடைக்கும்னு ஒவ்வொரு மேஷ ராசிக்காரங்களும் கேட்குறாங்க. உங்களுடைய மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் அந்த மன உளைச்சலிருந்து விடுபடுவதற்கு மூன்று விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களோட வாழ்க்கையை பெரட்டி போட்டுடலாம். நான் ஒரு விஷயம் சொல்றேன். முதல்ல யாரிடமும் உங்களை பற்றிய எந்த ஒரு தகவலையும் உடனே பதிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு விஷயம் சாப்பாடு செய்யறது கரெக்டா வந்துருச்சு, உங்களுக்கு படிப்புல வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், நீண்ட நாட்களாக ஒரு வாக்குறுதி கிடைக்காம போராடுறீங்கன்னா அந்த வாக்குறுதி கிடைச்சிருச்சுன்னு யார்ட்டையுமே சொல்லக்கூடாது. நீங்க உங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை யார்கிட்ட பகிர்ந்தாலும் உடனே அந்த விஷயம் ஃபெயிலியர் ஆயிடும். நடப்பதற்கு முன்னால் எதையுமே நீங்க நாளைக்கு திருப்பதி போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் திருப்பதிக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு சொன்னீங்கன்னா திருப்பதி போக முடியாம போயிடும். இந்த மாதிரிதான் உங்க வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு யார் மேல நம்பிக்கை இருந்தாலும் சரி, யார் மேல அன்பு இருந்தாலும் சரி, தவறுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை இருக்கு. அந்த திருமண வாழ்க்கையை மீறி ஒரு நபரிடம் ஒரு அன்பு செலுத்துறீங்க, அவரிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படின்னா அதுதான் தவறுன்னு சொல்லுவேன். அன்பு செலுத்துங்க, நம்பிக்கை எதிர்பார்க்காதீங்க. நீங்க எதிர்பார்ப்பதனால் மட்டுமே ஏமாற்றத்தை சந்திக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குது. பணமாக இருந்தாலும் சரி, உடலாக இருந்தாலும் சரி, மனதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தால் அந்த எதிர்பார்ப்பு தோல்வியில் முடிந்துவிடும். மூன்றாவது முக்கியமான விஷயம் மேஷராசினியர்களே, பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யார் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவசர காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷனையும் பணத்தை கொடுத்துடாதீங்க. நீங்க அப்படி பணத்தை கொடுக்கும் பட்சத்தில் அந்த பணம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே நேரத்துல அந்த நபருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வெளிநாடு போறீங்கன்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸ்ல அபிவிருத்தி செய்யணும்னு நினைக்கிறீங்க, இழந்த பெருமையை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய தேக பலனை அதிக அதிகரிக்க வேண்டும் நினைக்கிறீங்க. இப்படி எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் இறை வழிபாடு அப்படிங்கிறத அதிகமா செய்யுங்க. நீங்க முடிஞ்ச வரைக்கும் மேஷராசிக்காரங்க முருகப்பெருமானை வணங்கும் பட்சத்தில் பல நல்ல விஷயங்கள், சௌரியங்கள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அதே மாதிரி உங்களுக்கு உண்டான விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும்போதும் முருகன் வழியை பின்பற்றுங்கள். ஷஷ்டியில் விரதம் இருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னைக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அன்னைக்கெல்லாம் ஒரு நிமிஷமான சந்த சஷ்டி கேளுங்க, வேல்மாறல் சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை ஒரு திருப்பு முனையை நோக்கி நகர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முருகன் அருளுடன் ஆண்டை தொடங்கும் பட்சத்தில் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். நினைத்த நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆசைப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, முடியாத எந்த விஷயங்களும் இந்த ஆண்டின் தொடக்கம் உங்களுக்கு கைகூடிவிடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மன உளைச்சலுக்கு வேல்மாறல் மருந்தாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நீண்ட நாளா ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்துல படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறீங்க, உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து முழுமையா வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க. இப்படி எந்த ஒரு நல்ல செய்தியும் எந்த ஒரு வேலை பளுவிலும் சிக்காமல், அதாவது அடுத்தவரிடம் கெட்ட பெயரும் அவமானமும் சந்திக்காமல் ஒரு நாள் இரவாவது நிம்மதியான இரவாக உறங்கி அடுத்த நாள் எந்தவித சலனமும் பயனும் இன்றி ஏந்திரிக்கிறோம் பாருங்க, இது வரம் மேஷராசிக்கு. காரணம், ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு நாள் எந்திரிக்கும் போதும் ஒரு பயம், அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு இடைவிடாத வேலை, இப்படியே வாழ்க்கை போறதுதான் மேஷராசிக்கு. சற்றும் மனம் தளராமல் வாழ்க்கையை சந்தேகத்தில் நடந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் கொடுக்கும்னு தைரியமா சொல்லலாங்க. உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், மன உளைச்சல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மன உளைச்சல்லேருந்து நிம்மதி கிடைக்குங்க. நீங்கள் வென்றெடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது முருகப் பெருமானுடன் கண்டிப்பாக நடக்கும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், எதிர்பார்ப்பை குறைக்க வேண்டாம், அன்பு செலுத்த வேண்டாம்னு சொன்னதை தாண்டி ஒரு விஷயம் சொல்றேன். மனதிற்கு இனிமையான ஒரு செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒவ்வொரு மேஷராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக ஏற்படும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் குறையுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சரவண பவன் சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.